பூர்வமாக பார்த்தோமா? இப்போ நம்ம மெய்ஞான பூர்வத்துக்கு உள்ள வரோம். என்ன கலைன்னு கொடுத்துருக்காங்க? வர்மக்கலை. இந்த வர்மக்கலை என்பது ஒரு ரொம்ப பழமையான கலை. வர்மக்கலை இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மருந்தில்லாத ஒரு மருத்துவமாக இந்த பிரபஞ்சத்திலே முதல் முதல்ல வந்த ஒரு கலைக்கு பேர் தான் என்ன கலை? இந்த வர்மக்கலை. இதுக்கு மர்மக்கலைன்னு இன்னொரு பேர் இருந்தது. அது காலப்போக்கில் வந்து இந்த மர்மம் வர்மம் மர்மம் வர்மம் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து அதில் வந்து சொல்லுவாங்க. இந்திய மருத்துவம், தமிழரின் பரம்பரை மருத்துவம், தற்காப்பு கலை. இது தற்காப்பு ஒரு அற்புதமான ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு இந்த வர்மக்கலை. சித்த மருத்துவத்திலே வந்து வந்து ஒரு வந்து இது என்ன பண்ணுதாரு, ஒரு யூட்டிலிட்டி மெடிசனாகவே கொடுத்தாங்க சித்த மருத்துவத்தில். ஏன் அந்த காலத்தில் போர்க்காலத்தில் வந்து மாலை வரைக்கும் போர் நடக்கும், இரவு நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்போம்ல, ஒரு போர் நடக்கும், அப்புறம் நைட்டில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு டென்ட் அடித்து டென்ட்டில் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓய்வில் இருக்காங்க இல்லையா? அப்போ அடுத்த நாள் போருக்கு தயாராகிறதுக்குள்ளே அவங்க உடலில் என்னென்ன பாதிப்பு வந்ததோ அன்றைக்கி போரில் அன்றைக்கி ராத்திரியே என்ன பண்ணாங்க, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அத்தனை பேருக்கும்? வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க அந்த காலத்தில், ராஜா காலங்களில். உடனே ஒருத்தருக்கு இடுப்பு பிடிச்சிருக்கா உடனே ஒரு வர்மா ட்ரீட்மெண்ட்டு, உடனே கண்ணில் அடிபட்டுருச்சா உடனே ஒரு வர்மா ட்ரீட்மெண்ட்டு, பிரெயினில் ஒரு நரம்பு வந்து சுலுக்கி சுத்திருச்சா உடனே ஒரு ட்ரீட்மெண்ட்டு, உடனே உடனே கொடுத்தாங்க. இந்த வர்மக்கலை ஒரு அற்புதமான ஒரு வர்மக்கலை. அதில் சொல்லிருக்கு பாருங்க, இந்த உடலுள் உயிர் செம்மையாக இயங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும் நுட்பமான ஒரு அற்புதமான ஆற்றல் தான் வந்து இது இந்த வர்மம். அந்த வர்மம் தான் நம்ம என்ன சொல்கிறோம் இன்னைக்கு வந்து அந்த வர்மம் பற்றி பேசும்பொழுது எனர்ஜி சப்ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடம்புல அந்த எனர்ஜி சப்ஸ்டேஷனை டச் பண்ணிட்டோம்னா அதுக்கு பேர் தான் வர்மம். அந்த வர்மத்தினுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி, வர்மம் காலப்போக்கில் மாறிடுச்சு. முதல்ல வர்மம்னு இருந்தது, அதுக்கப்புறம் என்ன மாறிச்சு, அதுதான் அந்த வர்மம் தான் வந்து கராத்தே, அதுக்கப்புறம் குங்ஃபு, அதுக்கப்புறம் அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷர், இதெல்லாம் எதனுடைய அடிப்படை? வர்மத்தினுடைய அடிப்படை தான். மித்த அத்தனை கலைகளும் அதிலிருந்து தான் வந்து வந்தது. ஏன் இந்த இடத்துல இந்த வர்மத்தை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய இந்த 9 வகையான உடற்பயிற்சிகளும், உடற்பயிற்சிக்குள்ள என்ன இருக்கிறது? இந்த வர்மக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி மகரிஷியினுடைய உடற்பயிற்சிக்கு உள்ளே இருக்கிறது. ஏன்னா வர்மக்கலை என்பது ஒரு உயிர் காக்கும் ஒரு அற்புதமான ஒரு வர்மக்கலை. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, உடலுயிர் நாடிதன்னில் உந்திடும் வாசியதாம் ஊனுடலுக்கு மருவியே ஊடாடும் நிலையே வர்மம். உடம்புக்கும் உயிருக்கும் நடுவில் ஒரு ஊடாடுகின்ற ஒரு அற்புதமான எனர்ஜி ஸ்டேஷன் தான் இது வர்மம். உடலுயிர் நிலையதனில் உந்துமோர் தாக்குதலால், நம்மளை யாராவது தாக்கிட்டாலோ, நாமளே ஒரு விபத்து ஏற்பட்டு கீழே விழுந்து ஒரு விபத்து வந்துட்டாலோ, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வந்து உடலுக்கு வந்துருச்சுன்னா தாக்குதலால் ஊடாடும் வாசி தடையால், வாசின்னு என்னது? உயிர். ஊடாடும் வாசி தடையால் அடங்கிடும் தலமே அடங்கல். அதுக்கு பேர் அடங்கல் அப்படின்றார். அடங்கல் என்னது? வாசி அடங்கல், உயிர் அடங்கல். இந்த வர்மம் என்பது ரெண்டு வகையில் இருக்குன்னு சொல்றாரு. ஒன்று வர்மமா இருக்கிறது, இன்னொன்று வந்து உடம்புக்குள்ள அது வந்து உயிர் அடங்கலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது வர்மத்தினுடைய வரலாறு. லெமூரியர் என்னும் பண்டை தமிழர்கள் அதிலிருந்து அந்த நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தபோது இந்த கண்டங்கள் ஒரு ஒரு இடத்துல இந்த கடல் கோள்களால் கண்டங்கள் அழிந்த உடனே மீதமுள்ள அந்த குமரிக்கண்டம், கன்னியாகுமரி, நம்ம இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா கன்னியாகுமரி, அந்த குமரிக்கண்ட மண்ணில் விட்டு செல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் தான் எது? இந்த வர்மக்கலை. இன்னைக்கு இந்த வர்மக்கலை வந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி, கேரளா பக்கம் வந்து இன்னைக்கும் ஒரு பாதி பேருக்கு மேலே அங்கே வந்து உடம்புல ஒரு பிரச்சனைன்னா ஒரு டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. எந்த டாக்டர்கிட்ட போவாங்க? அத்தனை பேருமே வர்ம மருத்துவர்கிட்ட தான். இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வர்ம மருத்துவர்கிட்ட தான் அவங்கெல்லாம் போய் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டே வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வர்மத்தில் வந்து முக்கியமானவங்க, அந்த வர்ம மூலத்தினுடைய முக்கியமானவங்க திருமூலர், காளிங்கர், போகர், அகத்தியர், தேரையர், புலிப்பாணி, ராமதேவர். இவங்க வந்து ரொம்ப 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 இந்த வர்மக்கலையை இந்த உலகிற்கு பரப்புவதற்கு ரொம்ப முக்கியமானவங்க. இந்த வர்மக்கலை சொன்ன பாருங்க, இந்த தற்காப்பு கலைன்னு சொன்ன இல்லையா அந்த வர்மம். அப்போ பார்க்கலங்க, போர்க்கலைக்கு முன்னோடியான களரி போன்ற தற்காப்பு கலையுடன் இணைந்து காணப்படுவது இந்த வர்மக்கலை. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கலை தான் வந்து இந்த வர்மக்கலை. இப்போ இந்த வர்மக்கலையினுடைய பெயர்களும் பிரிவுகளும் எப்படி இருக்கு பாருங்க. இது
வர்மம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாசி, ஒரு அதாவது வாயு வாசி ஓட்டம்னு சொல்கிறோம். நரம்புகள் கூடவே ஒரு ஏற்ற இறக்கத்தோட ஓடக்கூடிய உயிர் ஓட்டத்தை கூட கொடுக்கக்கூடிய டச்சு தாங்க. ரொம்ப அது வந்து பார்த்திங்கன்னா கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரை அளவு கொடுப்பாங்க. ஏற்ற இறக்கம் இப்படி போகும். ஒரு ஈஜியில் அடுத்த மேலே ஏறி இறங்கு, கடல் அலை எப்படி மேலே ஏறி ஏறி இறங்குதுங்க அதை மாதிரி போகும். அதில் ஏதாவது மாற்றம் வரும்போது தொடும்போது அந்த வாசி ஓட்டத்தை சரி செய்வது. இந்த வர்மம் பார்த்திங்கன்னா உயிர் அடங்கலாகவும் இருக்குது.
ஐயா சொன்ன மாதிரி போர்க்காலங்களில் ரொம்ப பயன்பட்டிருக்குது. இந்த வர்மம் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு வர்மம் டச் கொடுத்தோன்னா ஒரே இடத்துல நின்று செயல்படக்கூடிய வர்மங்கள் இருக்குது. ஒரு இடத்துல பிரச்சனைனா அந்த இடத்துல தொட்டுட்டோம்னா அந்த இடத்துல நின்று செயல்படக்கூடிய சில வர்ம புள்ளிகள் இருக்குது. காலம்னு சொல்லக்கூடியது வந்து சிறு அசைவோடு இருக்கும். நம்ம அந்த இடத்துல தொட்டு கொடுத்தோம்னா அதை அசைஞ்சு அசைஞ்சு என்ன பண்ணுங்க, அங்கே இருக்க பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. சுவாசம் சொல்றது மூக்கு பாதையில் அமைந்திருக்கக்கூடியது. மூக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொடுக்கும்போது அந்த மூக்கு பாதையில் இருக்கக்கூடிய சுவாசத்தை சரி செய்து அதன் மூலமாக கொடுக்கக்கூடிய வர்மம். பிராணன் சொல்லக்கூடியது நுரையீரல் இருதயம் இருக்கும் இடத்துல இருப்பது. வெளிக்காற்ற உயிர் சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் எதுக்கு இருக்குது? லங்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம், சுவாசிச்சு உள்ளே எடுத்துகிட்டு போய் தான் அதை பிராணசக்தியாக மாட்டுது. அதை மாதிரி இயக்கக்கூடிய வர்ம புள்ளிகள். கலைன்னு சொல்லக்கூடியது இடகலைன்றது இடது மூச்சு, பிங்கலைன்னு சொல்றது வலது மூச்சு காற்று. பிங்கலைன்றது சூரிய நாடி, சந்திர நாடின்றது இடகலைன்னு சொல்றாங்க. நம்ம திருமணங்கள்லாம் அந்த காலத்துலங்க, இப்போ இல்லை, இப்பெல்லாம் தலை வச்சு நிற்கிறோம். சூரியன் சந்திர பிறை இங்கே வச்சாங்க. எதுக்குன்னா அந்த ஓட்டத்தை சரி செய்த. இந்த இடத்துல சூரிய ஓட்டம், இது சந்திர ஓட்டம். சூரிய நாடி சந்திர நாடி, பிங்கள இடகலையே அதை இயக்குகிறது. அப்போ அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும், இந்த இடத்துலலாம் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி முத்திரைகள்லாம் வச்சு அழுத்தம் கொடுக்கும்போது திருமணத்தில் எப்படி இருப்பாங்க, ஒரு பெண்ணு படப்படப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துலலாம் அவங்க அந்த முடியை வச்சு அந்த பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம அழுத்தி அந்த வைக்கும்போது அந்த இடத்துல அவங்க மனசை அமைதி நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு வச்ச நகைகள் தான் அதெல்லாம். இப்போ அதெல்லாம் நமக்கு மறைஞ்சு போச்சு. கலைன்னு பார்த்தீங்கன்னா சரம் மூளையிலேருந்து உடல் முழுவதும், ஏன்னா மூளையிலேருந்து தான் நரம்பு 72,000 நாடி 72,000 நரம்பு ஆரம்பிக்குது. அந்த நரம்பு மண்டலம் முழுவதும் செயல்கூடியது தான் அந்த சரம்னு சொல்லக்கூடிய வர்மம். யோகம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வர்மத்தை இன்னொரு வர்மத்தோடு இணைப்பது. ஒரு வர்மம் கொடுக்கும்போதே துணையா இன்னொரு வர்மம், ரெட்டை வர்மங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வர்மம் துணை வர்மத்தோடு கொடுக்கும்போது ஒரு வர்மத்தை தொட்டா இன்னொரு வர்மமும் வேலை செய்யக்கூடிய அளவு இருக்கக்கூடியது தான் யோகம். புறவின்றது உடல் முழுவதும் ரொம்ப வேகமாக சுழற்சியோட ஆற்றலை கொடுக்கக்கூடியது. சிவம் என்பது மூளையிலிருந்து செயல்படக்கூடிய ஆற்றல். வாசி என்பது கருவில உருவாகும் போது சக்தி, அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் சக்தின்றாங்க. இது தாய் தந்தையின் கூட்டு சக்தின்னு சொல்றாங்க. அதுதான் அர்த்தநாரீஸ்வரர். இன்னைக்கு அதை சயின்ஸ் ஒத்துக்கிட்டு இருக்குது. ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டோம்னா வலது பக்கம் ஃபுல்லாக அப்பாவோட மேல் ஹார்மோன்ஸு, லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஃபீமேல் ஹார்மோன்ஸுன்றாங்க. அம்மா அப்பாவோட உயிரோட்டம், அம்மாவோட உயிரோட்டம். அப்போ ஒரு குழந்தை இடது கை பழக்கம் உள்ள குழந்தையா இருக்குன்னா அவங்க தந்தை தாய் இணைஞ்சு அந்த உயிர் உருவாகும் போது யாரோட உயிரோட்டம் அதிகமாக இருந்திருக்குங்க? அம்மாவோட உயிரோட்டம் அதிகமாக இருக்குது. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பொருள்லாம் கையில் எடுப்பாங்க, விளையாடுறது லெஃப்டில் பேட் பண்ணுவாங்க, ஆனால் எழுதுறதுலாம் ரைட்டில் எழுதுவாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரோட உயிரோட்டமும் சிறப்பாக இருந்திருக்குது. அப்போ ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வர்மத்தை சார்ந்து அதோட பெயர்கள் பிரிவுகளுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து கொடுத்துருக்குறாங்க.
சரி,
இது நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ டீப்பாக இருக்கிற விஷயங்கள் சாமிஜி பயிற்சியில் எப்படி செயல்படுத்திருக்காங்க.
ரைட். இது எப்படி மகரிஷியோட உடற்பயிற்சிக்குள்ளே வருது பாருங்க. இந்த முதல் ரெண்டு, இந்த வர்மம் காலம் இருக்கு பாருங்க, இது ரெண்டும் தான் நம்ம மகரிஷினுடைய உடற்பயிற்சியினுடைய அடிப்படையே. மகரிஷினுடைய உடற்பயிற்சியினுடைய பயிற்சியினுடைய நிலைகள் ரெண்டு தான் இருக்கும்.
ரெண்டு நிலைகள்.
ரெண்டு நிலை தான். என்ன நிலை அது?
ரெண்டு நிலை என்னங்க? சாமிஜியோட பயிற்சி எடுத்தவங்க யாருக்கா தெரியுமா? இரண்டு நிலைகள் இருக்கு சாமிஜியோட பயிற்சிகள்.
ரெண்டு, ஒன்று ஒன்று அது கிடையாது, நின்ற நிலை கிடையாதுமா.
என்னங்க நிலைகள்னு சொல்றோம்.
ரெண்டு அது
வகைகள் 9 வகை இருக்கு. சாமிஜியோட உடற்பயிற்சியில நிலைகள்னு இருக்கு. ரெண்டு நிலைங்க. சாமிஜியோட பயிற்சியில ஆரம்பத்துலேயே உங்க உடற்பயிற்சி புக் எடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு இருப்பு ஒரு இயக்கம்னு சொல்லுவாங்க. இருப்பு இயக்கம், ரெண்டு நிலை.
அதுதான். அது
இப்போ இருப்புன்னா என்னன்னா, இப்போ கைப்பயிற்சி நான் சுத்துறேன்னு வச்சுக்கோமே, இப்போ சுத்துறேன், இது இருப்பு. நான் இப்போ மைக்கு பிடிச்சிட்டு இருக்கிறேன், இது இயக்கம்.
பாருங்க, ஒரே ஒரு இயக்கம் மட்டும் இருக்கும், மிச்சம் எல்லாம் இருப்பு அப்படியே அசையாம இருக்கணும்.
ஆனால் நம்ம எப்படி செய்கிறோம்? நம்ம எப்படி செய்கிறோம்?
நம்ம உடம்பே என்ன பண்ணிடுறோம், நம்ம இப்படி பயிற்சி செய்யும் பொழுது
உடம்பு ஆட்டக்கூடாது. இது இருப்பு, இது இயக்கம். இந்த பாருங்க, நான் மைக்கு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், மைக்கு கூட ஆடல பாருங்க. நம்ம இப்படி செய்கிறோமா? பயிற்சி செய்கிறோமா? இது இருப்பு, இது இயக்கம். இந்த இடம் மட்டும்தான் கை ரொட்டேஷன்னா இது மட்டும்தான் போடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அங்கே குக்கர் ஆஃப் பண்ணு, அங்கே யாராவது காலிங் பெல் அடிக்கிறாங்க பாரு, முடிஞ்சு போச்சு.
இப்ப நம்ம என்ன பண்றோம், இருப்பு இயக்கத்துக்கு பதிலா இயக்கமாவே கொடுத்துட்றோம்.
அப்புறம் எனக்கு கை சரியாகலன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு இருப்பு இயக்கம்,
அப்ப கொடுக்கும் பொழுது எது வேலை செய்யலைங்க, இருப்பு வேலை செய்யலப்போ அப்ப நம்ம பயிற்சியினுடைய பலன் நமக்கு முழுசா கிடைக்குமா?
இயக்கம் கிடைக்காது.
கிடைக்காது. ஆனா நான் என்ன சொல்றேன், 10 வருஷமா நானும் உடற்பயிற்சி செய்யறேங்க, இன்னும் ஷோல்டர் பெயின், கைவெயின் எங்க சரியாகும்?
எனக்கு கைவலி சரியாகலன்னு சொல்கிறோம். அப்போ எந்த கை பயிற்சினா கை மட்டும்தான், கைக்கு மட்டும்தான் அங்கே அசைவுக்கு வேலை. கால் பயிற்சினா கால் மட்டும்தான் அசையணும். முட்டி சுத்துறதுன்னு சொல்லுவோம், இது முட்டி மட்டும்தான் சுற்றணும், உடம்பே சுத்தும். அப்போ உங்கள் பயிற்சி அங்கே தவறாக செய்கிறீங்க.
நாம எந்த உறுப்புக்கு பயிற்சி கொடுக்குறோமோ அந்த உறுப்பை மட்டும்தான் அசைக்கணும், மிச்சம் அப்படிலாம் அப்படியே ஸ்டாட்டிக்காக இருக்கணும், அசையாமல் இருக்கணும்.
இதுதான் விஷயம்.
அந்த ரெண்டும் தான் மகரிஷி உடற்பயிற்சியில் இருக்கு. அந்த சுவாசம், பிராணன், கலை, இது மூணும் மகரிஷியினுடைய உடற்பயிற்சியில் நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. அடுத்தது பாருங்க, சரம்னு இருக்கு பாருங்க. இந்த சரம் தான் வந்து கபாலபதி. கபாலபதி நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. ஒரு வர்மத்தை இன்னொரு வர்மத்தோடு இணைப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா 14 பாயிண்ட் அக்குப்ரெஷர் நம்ம உடற்பயிற்சிக்குள்ள அதில் தான் இருக்கிறது. மிக வேகமாக உடல் முழுவதும் சுழற்சியில் இருக்கின்ற ஆற்றல் தான் ரிலாக்ஸேஷன், உடல் தளர்த்தல் பயிற்சிக்குள்ள அது நமக்கு இருக்கிறது. அதே போல வந்து அந்த அதுக்கு அடுத்தது இருக்கு பாருங்க, இந்த மூளையிலிருந்து செயல்படும் ஆற்றல். அடுத்தது வாசி, சிவமும் வாசியும், இந்த ரெண்டும் நம்ம நாளைக்கு பார்க்க போற காயகல்ப பயிற்சியில இருக்கிறது. அப்போ மகரிஷியினுடைய உடற்பயிற்சிக்குள்ள இந்த வர்மம் அத்தனையுமே என்ன இருக்கு, அடங்கி இருக்கிறது. இப்போ இதுதான் வந்து நம்ம உடம்புல அந்த வர்மத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வந்து படுவர்மங்கள், நாடிகள்னு சொல்கிறோம். இந்த படுவர்மம் என்பது என்ன கேட்டிங்கன்னா அதுதான் வந்து உயிர் அடங்கல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த முதல்ல ஒரு பாட்டில் பார்த்தோம் இல்லையா, வர்மம் அப்படின்னு சொன்னோம். உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவை கொடுக்கும் ஒரு ஆற்றல் மையம்தான் வர்மம்.
அதுவே ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் அதிலிருந்து தப்பித்து கொள்ளும் இடம்தான் அடங்கல்னு பார்த்தோம் இல்லையா? அந்த அடங்கல் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். அதை நம்ம விரிவா,
வர்மத்தின் வகைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தொடுவர்மம், படுவர்மம், தட்டுவர்மம், இணைவர்மம், பக்கவர்மம், எல்லிடை வர்மம், ஊது வர்மம், நக்கு வர்மம், நாள் வர்மம், கிரக வர்மம், பட்சி வர்மம், வாத வர்மம், பித்த வர்மம், ஸ்லேத்தும வர்மம், நோக்கு வர்மம் ஆகிய நிறைய வர்மங்கள் சொல்றாங்க. இதுல குறிப்பா சொல்றது படுவர்மம், தொடுவர்மம். இந்த படுவர்மமும் தொடுவர்மம் தான் ரொம்ப ரொம்ப மருத்துவ முறைகளாக நம்ம கையாளுறது படுவர்மமும் தொடுவர்மமும்.
இது ரெண்டும் தான் மருத்துவ முறை.
தொடு சிகிச்சைன்னு சொல்றாங்க இல்லை, அக்குப்ரெஷர், நீடில் போடுறது எல்லாம் வந்து படுவர்மம் தொடுவர்மம் சார்ந்த நிலைகள். இதில் பார்த்தீங்கன்னா பருவுடல் மூன்று உடல்களை சார்ந்து பிரிக்கும் போது வர்மம் பார்த்தீங்கன்னா பருவுடல் வர்ம புள்ளிகள் பாருங்க, தசைகளில் உள்ள வர்ம புள்ளிகள், எலும்புகளில் உள்ள வர்ம புள்ளிகள், பொருத்துக்களில் உள்ள வர்ம புள்ளிகள், ஜாயின்ஸ். பொருத்துக்கள்னா ஜாயின்ஸ். இப்போ இந்த விரல் இப்படி அசையுதுன்னா இந்த ஜாயின்ஸ்ல இருக்க வர்ம புள்ளிகள் பொருத்துக்களில் உள்ள வர்ம புள்ளிகள்ன்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நுண்ணுடல் வர்ம புள்ளிகள்ன்றாங்க. பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். புதுசாக இருக்கவங்களுக்கு இது புரியாது. பருவுடல்னா நம்ம பார்க்கக்கூடிய உடம்புங்கம்மா. இந்த உடம்புல கொடுக்கக்கூடிய தசைகளில் கொடுக்கக்கூடிய தசை வலிக்கு கொடுக்குற வர்மம், எலும்பு வலிக்கு கொடுக்குற வர்மம், ஜாயின்ஸ் பெயின் இருந்தால் அதில் கொடுக்குற வர்மம். அப்புறம் இது நுண்ணுடல் வர்ம புள்ளிகள்னா ரத்த நாடிகள், ரத்தம் உள்ளே ஓடுது இல்லைங்களா, அந்த ரத்த நாடிகளுக்கே போய் கொடுக்குறது. ரத்த ஓட்டத்தில் இப்போ தடை வந்துருச்சு அப்படின்னா ஒரு ரத்த கட்டு இருக்குது, இல்லை மூளையில் கட்டிகள் இருக்குது, எங்கேயாவது ஒரு கட்டி இருக்குன்னா அதுக்கு வாசி நாடிகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாச நாடிகளில் கொடுக்கக்கூடிய வர்ம புள்ளிகள். இது வந்து நுண்ணுடல் சொன்னாங்க. காரண உடல் சொல்லும்போது ரொம்ப சின்ன சின்ன நரம்புகள், உங்களால் கண்ணாலே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப மைன்யூட்டான நரம்புகள் இருக்குது, அதெல்லாம் மூளைகள் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சிறு நரம்புகளில் கொடுக்கக்கூடிய வர்ம புள்ளிகள், பெரு நரம்புகளில் கொடுக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் தான் காரண உடல் வர்ம புள்ளிகள். இப்போ மூன்று வகையாக இந்த வர்ம புள்ளிகளை வந்து பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் சார்ந்து பிரிக்கிறாங்க. வாசல்கள்னு சொல்கிறாங்க, எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது
ரைட், இங்க பாருங்க, நம்ம உடம்புல பாருங்க, பொதுவான வாசல்கள்னு சொல்றது நம்ம வந்து 9 வாசல் சொல்றோம் இல்லையா நம்ம உடம்புல. ஏன்னா இப்போ நம்ம உடற்பயிற்சிக்கு உள்ள போக போறோம். இப்போ உள்ள போகும்போது இனிமேல் இப்போ நம்ம உடம்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ உள்ள போக போறோம். நம்ம உடம்புல 9 வாசல்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் எங்கெங்க பொதுவான வாசல் 9. கண்கள் 2, காது 2, மூக்கு துவாரம் 2, வாய் 1, குதம் 1, குறி 1, ஆசன வாய், ஜனன உறுப்பு.
திருமூலர் பாடரசில் 9 வாசல் ஒக்க அடைக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
9 வாசல் அடைக்கும் போது நமக்கு உயிர் பிரியுது. அப்போ அந்த 9 வாசல்
அடுத்தது பாருங்க, இப்ப நாம என்ன பண்றோம், நம்ம உடற்பயிற்சியில இந்த 9 வாசலுக்கு நம்ம என்ன பண்றோம், பயிற்சி கொடுக்குறோம்.
பயிற்சி கொடுக்கும்.
நம்ம மகரிஷி உடற்பயிற்சியில 9 வாசலுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அடுத்தது பாருங்க, அறுத்தடைத்த வாசல்கள்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல இருக்கு.
அறுத்தடைக்கு 2 இருக்கு.
அறுத்தடைத்த வாசல் 2, அவை என்னங்க, ஒன்னு தொப்புள், இன்னொன்று வந்து உள்நாக்கில் இருக்கிற அப்பர் பேலட்ல வைக்கிறது.
தொப்புள் அப்பர் பேலட்டில்
இந்த ரெண்டுமே நம்ம என்ன பண்றோம், தொப்புளுக்கு வந்து 14 பாயிண்ட் அக்கு பிரஷர்ல பயிற்சி கொடுக்குறோம்.
பயிற்சி 6 பாயிண்ட்ஸ் வைக்கிறோம் தொப்புள் இல்லைங்களா? கையில் தொப்புள் இயக்கி வைக்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமா, நாக்குக்கு எங்க கொடுக்குறோம் நம்ம அந்த பயிற்சியை, காயக்கல்பத்தில் கொடுக்க போறோம், நாளைக்கு கொடுக்க போறோம்.
அதுதான்
ஸோ இது எல்லாம் வர்மத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவமும் எதுக்குள்ள வந்துருச்சு, நம்ம உடற்பயிற்சிக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்ல வரோம்.
பயிற்சிக்குள்ள
அடுத்தது பாருங்க, உள்மடை வாசல்கள் அப்படின்னு சொல்ற பாருங்க.
உள்மடை
உள்மடை வாசல் தண்டுவடத்தினுடைய மேல ஒன்று இருக்கு, கீழே ஒன்று இருக்கு. அப்ப அதுதான் சொல்ற, ரெண்டு வாசல் இருக்கு. மேல் வாசலுக்கு பேர் வந்து கோலமணி நாராய வாசல்னு பேரு. கீழே ஒரு வாசல் இருக்கு, மயிர்பால வாசல்.
மயிர்பால
இது ரெண்டுமே நம்ம எதில் இயக்கிறோம் கேட்டீங்கன்னா, தண்டுவட சுத்தின்னு ஒரு பயிற்சி நம்ம பண்றோம் இல்லையா, அதில் இயக்கிறோம் நாம் அதை வந்து.
தன்னோட சுத்தி பண்றோம் பார்த்தீங்களா, அப்ப இயக்குறோம்.
அதுக்கப்புறம் கீழே பாருங்க, வர்ம முடிச்சுக்கள். இதுதான் வந்து உயிர் முடிச்சுன்னு சொல்லுவோம். கருணாமிரதம் முடிச்சு, சரம் முடிச்சு, துன்னல் முடிச்சு, பாசம் முடிச்சு, கும்பகம் முடிச்சு.
சரம் முடிச்சு, துண்ணல் முடிச்சு, பாசம் முடிச்சு, கும்பகம்
இந்த 5 உயிர் முடிச்சு நம்ம உடம்புல இருக்கு. இந்த 5 உயிர் முடிச்சும் இந்த கோலமணி நாராய வாசலுக்கும் மயிர்பால வாசலுக்கும் நடுவுல இருக்கு.
நடுவுல இருக்கு, நடுவுல
இந்த 5 முடிச்சோம். இந்த 5 முடிச்சையும் ஒரே நேரத்துல இந்த 5 முடிச்சையும் நம்ம இயக்கிட்டோம்னா உயிர் நீண்ட ஆயுளாக மாறும். இந்த 5 முடிச்சும் இயக்குகின்ற பயிற்சி தான் மகராசனம் பாகம் 1.
மகராசனம் ஒண்ணுல இந்த 2 வாசல் பிளஸ் 5 முடிச்ச இயக்குவோம் நம்ம.
நான் எல்லாம் பார்க்க போறோம் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம் நம்ம, சரிங்களா?
அதெல்லாம் பார்க்க
ரைட். இந்த 108 வர்ம புள்ளிகள் நம்ம உடம்புல எத்தனை மொத்த வர்ம புள்ளிகள்? 108 வர்ம புள்ளிகள். இந்த 108 வர்ம புள்ளிகள் நம்ம உடம்புல எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. தலையில தலை முதல் கழுத்து வரை 25, கழுத்திலிருந்து தொப்புள் வரைக்கும் 45, தொப்புள் அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் வந்து அந்த தொப்புள் இந்த சைடில் கைகள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9, கையிலிருந்து விரல்கள் வரைக்கும் 14, இடுப்புக்கு கீழிருந்து கால் வரைக்கும் 15 வர்ம புள்ளிகள். இந்த மொத்தம் 108 வர்ம புள்ளிகள். இந்த 108 வர்ம புள்ளிகள் தான் நம்ம உடற்பயிற்சிக்கு உள்ளே இருக்கிறது. யார் இன்னைக்கு உடற்பயிற்சி செய்கிறார்களோ மொத்த உடற்பயிற்சியும் அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த 108 வர்ம புள்ளி அவங்களே என்ன பண்ணிடுறாங்க, இயக்கிக்கிறாங்க.
இந்த 108 வர்ம அவங்களே இயக்குறாங்க, அவங்கள அறியாம இயக்குறாங்க.
அப்போ அவங்களே இந்த 108 வர்ம புள்ளியை இயக்கிட்டீங்கன்னா நம்ம உடம்புல நோய் வருமா? வருமா? அப்போ நாளையிலேருந்து உடற்பயிற்சி எத்தனை பேர் செய்யுதுன்னு சொல்லிட்டா கையை தூக்காமல் இருப்போமா நாளையிலேருந்து நம்ம? ரைட். இதுதான் அந்த வர்ம புள்ளிகள் எங்கெங்கே நம்ம உடம்புல இருக்குது அப்படிங்கிறத சொல்கிற தலை முதல் கழுத்து எங்கெங்கெல்லாம் அந்த வர்ம புள்ளி, இதெல்லாம் நம்ம உடற்பயிற்சியில் எங்கெங்கே ஆக்டிவேட் பண்ணுறோன்றதை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ எங்கெங்கெல்லாம் இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஆக்டிவேட் பண்ணுறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், காலில், கைகளில் பாருங்கள், ஒவ்வொரு இடமும் வந்து ஒவ்வொரு இந்த சொல்லியிருக்கிற அத்தனை இடையும் ஒரு ஒரு ஆற்றல் மையங்கள் நம்ம உடம்புல அத்தனையும் ஒவ்வொரு ஆற்றல் மையங்கள். இந்த அத்தனையும் நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, இந்த 108 வர்ம புள்ளிகளையும் நாம் இந்த உடற்பயிற்சியில் நாம் வந்து இயக்குகிறோம். நாங்கள் அந்த பாயிண்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் இந்த என்னென்ன வர்மா பாயிண்ட்ஸ் இங்கே இருக்கோம், இது அத்தனையும் நம்ம உடற்பயிற்சிக்கு உள்ளே இருக்கிறது. அப்போ இந்த உடற்பயிற்சியை நான் செய்துட்டேன்னா நானே ஒரு வர்மானியர், எனக்கு நானே ஒரு மருத்துவர், நானே. இப்படி சொல்லாமா வேண்டாமா? நம்ம எனக்கு நானே மருத்துவர் தானே நானே, கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். அப்போ நாம் விதியை மதியால் நம்மால் வெல்ல முடியும். பாருங்க, பின் பக்கத்தில் பாருங்க, முதுகு பக்கத்தில் பாருங்க. இதில் நம்ம அந்த சொன்னது இதுதான். அந்த கோலமணி நாராய வாசல்ன்றது இந்த இடத்துல இருக்கிறது, மயிர்பால வாசலுங்கிறது இங்கே இருக்கிறது, நடுவில் 5 உயிர் முடிச்சிருக்கிறது பாருங்க. இதுதான். ஸோ இது அத்தனையும் இயக்கக்கூடிய பயிற்சி தான் நம்முடைய இது. இது வந்து அடி வயிற்று பகுதியில், இந்த சைடில் இருக்கிறது அடி வயிற்று பகுதியில் என்னென்ன முக்கியமான வர்ம புள்ளிகள் பாருங்க. குழந்தை பேறு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வர்ம புள்ளிகள் இதெல்லாம், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வர்ம புள்ளிகள், ப்ராஸ்டேட் கிளாண்ட் ஆண்களுக்கு அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வர்ம புள்ளிகள். இது பாருங்க. இப்போ பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுதான் மாத்திரை அளவுன்னு கொடுத்துருக்கோம்.
மாத்திரை அளவு முறை நான் சொன்னேன் இல்லைங்களா, கால் மாத்திரை அரை மாத்திரை. இப்போ நீங்கள் இதோட நோக்கம், பயிற்சியோட நோக்கம் என்னன்னா, சாமிஜியோட பயிற்சியில் வர்மம் இருக்குது, அதை செஞ்சாலே நம்ம வர்மத்தை இயக்கிறோம் தான். நீங்கள் பாட்டு என்ன செய்யக்கூடாதுங்க, நேராக போயிட்டு யாருக்கும் நான் இதை அழுத்தி விடுறேன் அதை அழுத்தி விடுறேன்னு செய்யக்கூடாது. ஒவ்வொருத்தர் உடல் வாகு, ஒருத்தர் வர்மம் கொடுக்குறாங்கன்னா நிறைய முத்திரைகள் போடுவாங்க, காப்பு சொல்லுவாங்க, நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து சில வரையறைகள் இருக்குது. அதை செஞ்சுட்டு தான் நம்ம ஒருத்தரை தொட்டு பேசினால தான் அந்த காலத்தில் யாரும் என்ன பண்ணாங்க, ரொம்ப தள்ளி நின்று பேசினாங்க, தொட்டு பேசாமல் இருந்தாங்க. இப்போ தொடும்போது பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை முக்கால் மாத்திரை எந்த அளவு அழுத்தம் கொடுக்குறாங்க பாருங்க. கால் மாத்திரைனா கட்டை விரலும் நடுவிரலும் மட்டும்தான் நம்ம வந்து வர்மத்தில் இயக்குவாங்க. வர்மம் தொடு சிகிச்சை ஆகட்டும், இந்த ரெண்டு விரல், இந்த கோடு வரைக்கும் தான் இயக்கமே.
இந்த கோடு, இந்த கோடு, இந்த கோடு தான் கால் மாத்திரை.
எந்த ஒரு பாயிண்ட்டும் ஆள்காட்டி விரல் வச்சு வர்மம் கொடுக்கவே மாட்டாங்க. அது என்னன்றது நம்ம பார்க்க, அப்போ நமக்கு யோசனை வரலாம். அப்போ ஆள்காட்டி விரல் வச்சு எந்த பயிற்சியும் செய்ய, இப்போ ஒன்றும் நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறோங்க, ரெண்டு பேர் வாக்குவாதம் பண்ணி பேசிட்டு இருக்கோம். பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு அவர் கையை மேலே தூக்கி பேசுனா நீங்கள் என்ன சொல்வீங்க? அது வரைக்கும் கம்முன்னு தான் இருப்பீங்க. அந்த கையை தூக்கி பேசுகிற, அந்த கையை தூக்கி பேசுகிற வரல வச்சுக்கிறது கையை கீழே இருக்கும். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கோபம், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஏன்னா நல்லா தியானம் பண்ணி இந்த ஆள்காட்டி விரல், நம்ம ஒவ்வொரு விரல்களும் ஒவ்வொரு ஆண்டனா ரிசீவிங், வான்காந்த ஆற்றல் ரிசீவ் பண்ணக்கூடிய ஆண்டனாஸ் மாதிரி செயல்படுது. நல்லா நீங்கள் மெடிடேட் பண்ணி இந்த ஆள்காட்டி விரலை ஒருத்தர் கண்ணு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு கொண்டு போய் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்குது, அந்த டைம் வச்சிங்கன்னா உங்கள் கண் பார்வை போயிடும். எதிர்க்க ஆப்போசிட்ல இருக்கவங்களுடைய கண் பார்வை போயிடுங்க. அதனால தான் உள்ளே இருக்க இறைவன் என்ன சொல்றாரு, நீங்க எதுவும் சொல்ல, உள்ளேருந்து இறைவன் என்ன சொல்றான், உன் முன்னாடி அவன் கையை தூக்குறான், நீ கையை இறக்க சொல்லி என்ன பண்றோம், நீ கையை மட்டும் தூக்கி பேசுறத கையை இறக்கி பேசு, நம்ம என்ன பண்றோம் உள்ளேருந்து நம்ம சொல்றோம். அப்போ ஏன் அப்போ இப்படி சொல்லும்போது இந்த நடுவிரல் ஆள்காட்டி விரல்ல தான் கட்டை விரல் நடுவிரல்ல தான் எல்லா டச்சுமே கொடுக்குறோம். கால் மாத்திரை அரை மாத்திரை அளவு பாருங்க, ஒரு மாத்திரைன்றது விரல் முழுவதும் வச்சு அழுத்துறது. நம்ம சாமிஜியோட பயிற்சியில கால் மாத்திரை அளவு அழுத்தம் இருக்குது, அரை மாத்திரை அளவு அழுத்தம் இருக்குது, முக்கால் மாத்திரை அளவு அழுத்தம் இருக்குது, ஒரு மாத்திரை அளவு அழுத்தமும் இருக்குது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த அளவு கொடுக்கணும்னு அவ்வளோ அழகாக சாமிஜி டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த அளவு அழுத்தம் கொடுத்து நம்ம செஞ்சால் போதுமானது நம்ம பயிற்சியில். அப்போ நம்ம யோசிக்கலாம், அப்போ கட்டை விரலில் அக்குப்ரெஷரில் எல்லாமே கட்டை விரலில் தானங்க, ஆள்காட்டி விரலில் தானங்க பண்ணுறோம். ஆள்காட்டி விரல் எதுக்கு அக்குப்ரெஷரில் பண்ணுறோம்? நம்ம உடம்பு, நம்முடைய போட்டிருக்க ஆடை, அதுக்கப்புறம் தோல், அதுக்கப்புறம் தசை, எலும்பு, எலும்புகளுக்குள்ளே தான் என்ன இருக்குங்க, நம்மளுடைய ஆர்கன்ஸ் இருக்குது. அப்போ அந்த ஆர்கன்ஸ்க்கு நம்ம ஆற்றல் கொடுக்கணும் போது சாமிஜி எந்த விரல் பயன்படுத்திருக்காங்க? ஆள்காட்டி விரல் பயன்படுத்திருக்காங்க. தீட்சை கொடுக்கும்போது எந்த விரல் கொடுக்குறோம்? ஆள்காட்டி விரலை கொடுக்கும். ஏன்னா உள்ளே கொடுக்குறோம். பிட்யூட்டரி கிளாண்டுன்றது மூளைக்கு சென்டர் போர்ஷனில் இருக்குது ஆக்னா. அப்போ ஆக்னா கொடுக்குறோம்னா இங்கே தான் தொடுறோம், உள்ளே யாரும் உள்ள கையை கொண்டு போக முடியாது. அப்போ இங்கே கொடுத்தாலே உள்ளே என்ன ஆகுது உங்களுக்கு? அந்த இயக்கம் நடக்குது. அப்போ ஆற்றல் அதுக்கு நிறைய தேவை. அதனால் ஆள்காட்டி விரல் பயன்படுத்தும். இப்போ புரிஞ்சுதுங்களா எதுக்கு சாமிஜி தீட்சைக்கு ஆள்காட்டி விரல் அக்குப்ரெஷருக்கு கொடுத்து? இதுதான் மாத்திரை அளவு. நம்ம பயிற்சிகளில் எந்தெந்த அளவு மாத்திரை அளவு இருக்குன்னு எல்லாமே அடங்கியிருக்கு.
ரைட். இதில் வந்து பாருங்கள், கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரை, 4 அளவு கொடுத்துருக்கு பாருங்க. இந்த 4 அளவும் நம்ம உடற்பயிற்சிக்குள்ளே இருக்கிறது. இப்போ கைப்பயிற்சியில் 2 கையும் இப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு மூச்சு இழுத்து விடும்போது கால் மாத்திரை, முன்னாடி எடுத்துன்னு வந்து சேர்க்கும் போதும் கால் மாத்திரை, கை எங்கள் பக்கவாட்டில் வைக்கும் போதும் கால் மாத்திரை. கால் பயிற்சி தலைப்பகுதி மார்பு பகுதியை அழுத்தும் பொழுது அரை மாத்திரை, வயிற்று பகுதி அழுத்தும் பொழுது கால் மாத்திரை, கீழ்ப்பக்கத்தை அழுத்தும் பொழுது ஒரு மாத்திரை. அப்போ நம்ம உடற்பயிற்சிக்குள்ளே என்ன இருக்கிறது? இந்த வர்மால சொல்கிற அத்தனை டேப்லெட்ஸும் எதில் இருக்கிறது? நம்ம உடற்பயிற்சிக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் கால் மாத்திரையை அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வர்மத்திலையும் சரி நம்ம உடற்பயிற்சியிலையும் சரி, கால் மாத்திரை அழுத்தம் என்பது நேராக வந்து போன் மேரோவுக்கு போகும். அது மஜ்ஜையில் போய் ஆற்றலை கொடுக்கும், மஜ்ஜைக்கு போய் ஆற்றல் போகும். அரை மாத்திரை அழுத்தம் கொடுத்தால் நரம்புகளுக்கு ஆற்றலை கொடுக்கும். முக்கால் மாத்திரை அழுத்தம் கொடுத்தால் எலும்புகள்லேருந்தே ஆற்றலை கொடுத்துரும். ஒரு மாத்திரை அழுத்தம் கொடுத்தால் நரம்பு, எலும்பு, மஜ்ஜை மூணுத்துக்கும் சேர்த்து ஆற்றலை கொடுக்கும் ஒரு மாத்திரை அழுத்தம். புரியுதுங்களா? அப்போ மேக்சிமம் ஒரு மாத்திரை தான். வர்மால இன்னொன்று 2 மாத்திரைன்னு சொல்லுவாங்க, அது வேற வர்மத்தில் இருக்கு. 2 மாத்திரை அழுத்தம் கொடுத்தால் ஆளே போயிடுவாங்க, ஆளே போயிடுவாங்க.